Audio Jungle.
கருத்தை தான் அவர் வலியுறுத்தக்கூடிய வகையில் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்த இருக்கின்றோம். சாலை விழிப்புணர்வை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள், ஏன்னா எல்லாருடைய ஒவ்வொரு உயிரும் நமக்கு முக்கியமாக இருந்தாலும் இளைஞர்களுடைய உயிர் இன்னும் அதிமுக்கியமானது. ஏன்னா அவங்க இன்னும் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது, இன்னும் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. அந்த எதிர்காலத்தை மறந்து சின்ன சின்ன டெம்டேஷன்னால சின்ன சின்ன ஒரு அசௌகரியத்தை நினைத்து ஹெல்மெட் போடாமலும் ட்ரங்க் அண்ட் டிரைவிங் பண்ணும்போது விபத்துக்கு உள்ளாகி உயிரே இழக்கக்கூடிய சூழல் ஏற்படுகின்றது. அப்போ அந்த யங் லைஃப்ஸை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு எல்லாருக்கும் இருக்குது. நீங்கள் எல்லாருக்குமே, எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்குது. ஸோ அந்த வகையில் தொடர்ந்து விழிப்புணர்வை உருவாக்குவது, முக்கியமாக இளைஞர்களுக்கு உருவாக்குவது ரொம்ப முக்கியம். அதை பல்வேறு தளங்களிலிருந்து பல்வேறு வழிமுறைகளில் விழிப்புணர்வை உருவாக்குவது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த செய்தி போய் சேரணும், இம்பேக்ட் வரணும். அவங்க யாருக்கு நம்ம அந்த இளைஞருக்கு இந்த செய்தியை எடுத்துட்டு போறோம்னா அவங்க மனசுல பதியக்கூடிய அளவுல, ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுல அந்த செய்தியினுடைய தாக்கம் இருக்கணும். அப்போ கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சாதாரண ஒரு விஷயத்த சொல்றதை விட ட்ரமாட்டிக்கா சொல்லும் போது இது மாதிரியான ஸ்பெஷல் எஃபெக்டோட மேஜிக் மாதிரியான ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் மூலமா சொல்லும்போது அது ரீச் ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குது. அந்த அடிப்படையில தான் இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த டிராஃபிக் டீம், இதற்கு வந்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த இருக்கக்கூடிய மஜிஷியன் தயா, எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நிகழ்வில்.
சார், நீங்க உங்களோட இப்போ நடந்ததை பத்தி ஒரு சொல்லிருங்க.
ஓகே ஓகே சார், என்னோட பேர் தயா.
அப்புறம் நான் கொஸ்டின்.
ஐ பெர்ஃபார்ம் இன் டெலிவிஷன் ஷோவில் நிறையா பண்ணியிருக்கேன். நான் மந்திரம் ஒரு தந்திரம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். I working in movie Mersal, Ratsasan, அப்புறம் பைரவா, இந்த மாதிரி படங்களில் பொன்மகள் வந்தால் ஜோதி அவங்களுக்கு ஒரு மேஜிக் ட்ரைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல் ஃபிலிமில் வந்து மேஜிக் நடந்தால் நான் இப்போ அவங்களுக்கு நான் ட்ரைனிங் வித் அவங்களோட இதில் வந்து அந்த கேரக்டராக நான் I perform in magic also. ராட்சசங்கிற படத்தில் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி விஜய் சாருக்கு ட்ரைன் பண்ணியிருக்கேன். அதை தாண்டி என்னோடய ஆசை வந்து டெலிவிஷனில் பண்ணுறது கிடையாது. இந்த மக்களை நேரடியாக சந்தித்து ஒரு லைவ் மேஜிக் பண்ணுறதா முழுமையடையும் மேஜிக்கு. டிவியில் பண்ணும்போது எவ்வளோ தான் நான் உண்மையாக மேஜிக் பண்ணாலும் சார், நான் ஆல் ஓவர் யூரோப், ஜெர்மன். நான் பர்ஃபார்ம் பண்ணது வந்து காம்படிஷன் சார். மெயின் வந்து என்னோடய ஃபோக்கஸ் வந்து வேர்ல்டில் எல்லா உலகத்தில் எல்லோரும் சேர்ந்து ஒரு மெஜிஷியன் எல்லாம் கேதர் ஆகி ஒரு போட்டி மாதிரி நடத்துவாங்க, யார் மேஜிக் பெஸ்ட்டுன்னு. அங்கே பார்த்தா ஒரு ஆயிரக்கணக்கான மெஜிஷியன்ஸ் வருவாங்க. அதில் செலக்ட் பண்ணிவிட்டு அதிலிருந்து வின்னருக்கு ப்ரைஸ் கிடைக்கும். அந்த மாதிரி போட்டி எங்கே நடந்தாலும் அங்கே போய் நான் I create with new magic. அதனால தான் நான் வேர்ல்டு சாம்பியன் அவார்ட் பண்ணி வின் பண்ணேன். யாருமே பண்ண முடியாத யூனிக்கான மேஜிக் க்ரியேட் பண்ணுறேன். அதில் இந்த இன் இத்தாலி, ஃப்ரான்ஸில் வின் பண்ணேன், தாய்லாந்து எல்லா இடத்துலையும். இப்போ ரீசெண்டாக மந்த்ரான்னு சொல்லிட்டு ஏஷியன் மேஜிக் காம்படிஷனில் ஐ சாம்பியன். எல்லாம் கண்டினியூவாக நம்ம எவ்வளோ இடத்துல நான் மேஜிக் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி லைவ் ஒரு 2 ஹவர்ஸ் சினிமாக்கு ஈக்குவலண்ட்டாக மேஜிக்கை கண்டிப்பாக கொண்டு வர முடியும். டெஃபினட்டாக சினிமா நீங்கள் பார்த்து எவ்வளோ நீங்கள் ரசிக்கிறீங்களோ அதை விட என்னால் லைவில் ஆடியன்ஸை ரசிக்க வைக்க முடியும். அதுக்கு சப்போர்ட் தேவைப்படும்.
இது government side நீங்கள் ஏதாச்சும் சப்போர்ட் எதிர்பார்க்க
Thank you very much. எதிர்பார்த்தது எங்கே சார்?
இல்லை சொல்லு. இல்லை, கோரிக்கைகள் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
அதான் சார், இந்த கலை வந்து என்னையோ நம்ம ஜென்ரேஷனோட முடிஞ்சிடக்கூடாது, அடுத்த கட்டத்துக்கு போகணும். எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எப்போ பார்த்தாலும் மொபைலில் பார்த்துட்டு படம், நிறைய வீடியோ கேம், இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரியான கலைக்கு என்கரேஜ் பண்ணால் டெஃபினட்டாக ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா மேஜிக்ங்கிறது ஒரு உங்களை பயங்கரமான ரிலாக்ஸேஷன் கொண்டு போகும். உங்கள் மைண்ட் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறது நீங்கள் பார்த்தா எல்லாருக்கும் கேட்கலாம். Okay, thank you very much இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன இன்டர்வியூ.
இந்த.